உதகை ரோஜா பூங்காவில் மே மாதத்தில் கண்காட்சி தொடங்க உள்ள நிலையில் அதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளன. ரோஜா பூங்காவில் உள்ள முப்பத்தி இரண்டாயிரம் ரோஜா பூ செடிகளை பதியமிட்டு பராமரிக்கும் பணிகளை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தொடங்கி வைத்தார். பூங்காவில் இரண்டரை லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொடைக்கானல் அருகே பெருமாள் மலை பிரிவு பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டு வந்த கூடாரத்துக்குள் நுழைந்த பெண்கள் அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மது புட்டிகளை ஆவேசத்துடன் உடைத்தனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் மதுப்புட்டிகளை விற்பனை செய்த பாண்டி என்பவரை கைது செய்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பாரம்பரிய மகிழுந்துகளின் அணிவகுப்பை அம்மாநில துணைநிலை ஆளுநர் கைலாஷ் நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனை ஏராளமான பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கண்டுகளித்ததுடன் தங்களது கைபேசியில் தன்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர்.
நம்ம இந்த ஷோ பண்றதால என்னன்னா எல்லாருக்கும் ஜனங்களுக்கும் தெரியணும். இது சும்மா இன்னைக்கு காரங்க பாக்குறது இல்லை, அன்னைக்கு காரங்க எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி ஆயிருக்குது, அண்ட் இன்னொன்னா எவ்வளவு அன்னைக்கு காரங்க கூட இன்னைக்கு கூட ஓடும் அன்னு ஒரு ஜனங்களுக்கு கூட தெரியணும். மக்களுக்கு ஸ்கிராப் பண்ணாத வண்டிங்க வச்சு ரெடி பண்ணி ஓட்டணும் இன்னைக்கு கூட அது நல்லா இருக்கும்.
எடப்பாடி அருகே ஆவணி பேரூர் கீழ்முகம் பகுதியில் கணவர் உயிருடன் இருக்கும் போதே அவர் உயிரிழந்து விட்டதாக கூறி போலியாக இறப்புச் சான்று பெற்ற மனைவியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் கணவரின் சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்ட ரேவதி என்ற பெண்ணிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிறுதொழில் பூங்கா காவல் நிலையம் மீது குண்டு வீசியது தொடர்பான வழக்கில் சென்னையில் பதுங்கியிருந்த மூவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது காவல் உதவி ஆய்வாளரை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற ஹரி என்ற நபரை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இந்த வழக்கில் மேலும் இருவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.